அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு நல்ல பதிவு தான், தெரிஞ்சுக்கிடுங்க. தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா அதற்கு ஒரு வழி சொல்கிறேன். அதாவது வந்து ஒரு மனிதனுடைய தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர், லாபஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர், இந்த ரெண்டு பேருமே டெய்லி ஆக்டிவேஷன் ஆனால் தான் ஒரு மனிதன் சந்தோஷமாக வர முடியும். தனஸ்தானாதிபதி என்பது நமக்கு அன்றாடம் ரொட்டேஷன் ஆகக்கூடிய ஒரு பணம் தான் தனஸ்தானாதிபதி. குடும்பஸ்தான் அது குடும்பத்திற்கு வந்து யூஸ் ஆகும். குடும்பத்துக்கு கொண்டாந்து அந்த பணத்தை வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். லாபஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர் வந்து என்ன சொன்னா, அன்ற அன்றைய போகிற காரியம் வெற்றியோடு வருவது தான் லாபஸ்தானாதிபதி. லாபஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர் பணத்திற்கும் ஒரு விதத்திற்கு உரியவர் தான். லாபமாக வந்த பணத்தில் ஒவ்வொரு என்ன செய்வோம், சேமிப்போம். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த தனஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் ஜாதகத்தில் வந்து எப்படி இருந்தால், ஜாதகத்தை எடுத்தவொன்னு பார்க்கணும். தனஸ்தானாதிபதி எங்கே இருக்கார், லாபஸ்தானாதிபதி, இவங்க ரெண்டு பேர் தான் ரெ ரெண்டு கண்கள் மாதிரி. இந்த ரெண்டு கண்கள் என்பது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து தனஸ்தானாதிபதியும் லாபஸ்தானம். ஒரு மனிதனுக்கு வந்து தனஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் வந்து என்ன சொன்னால் நல்லா இருக்கணும். நல்லா இல்லைன்னா வந்து என்ன சொன்னான்னா என்ன செஞ்சாலும் பணம் இல்லாதவன் எதானா யாராலையும் பணமே இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ இந்த தனஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் எப்படி ஜாதகத்தில் இருக்கணும்னா, ரெண்டாம் இடம்தான் தனஸ்தானத்திற்குரியது. இந்த ரெண்டாம் இடத்திற்குரியவர் வந்து அவருடைய லக்கணத்திலிருந்து ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்றில் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு பணம் ரொட்டேஷன் ஆகும். இப்போ ஒருத்தர் வந்து மேச லக்கணம்னு வைங்க, அவர் மேச லக்கணம் அப்படின்னு சொல்லி வரும்போது அவருடைய தனஸ்தானாதிபதி வந்து பஞ்சபூதத்தில் வந்து மண் பூதமாக வந்து விடும்.
அந்த ரெண்டு கூடைய சுக்கிரன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒன்று மண் பூதத்தில் இருக்கணும் அல்லது ஜலபூதத்தில் இருந்தால் அவர் கண்டிப்பாக ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பார். இது ஜென்ரல் விதி. இதோடு இன்னொரு விஷயம் இருக்குது. கேது சம்பந்தப்பட்டு விட்டால் அப்படியே வந்து என்ன சொன்னால் உரிச்சு எடுத்துருவார். ரெண்டு குடையவனோடு கேது சம்பந்தப்படக்கூடாது, பதினொன்று குடையவனோடு கேது சம்பந்தப்படக்கூடாது. அப்படி சம்பந்தப்பட்டுருச்சு அப்படின்னா நீங்கள் போராளி தான். அப்போ எந்த ஒரு ஸ்தானாதிபதியோடும் கேது சம்பந்தப்பட்டு விட்டால், அந்த கேது சம்பந்தப்பட்டு விட்டால் என்ன என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக வந்து இவர் ஒரு பணத்தில் வந்து போராட்டத்தை சந்திக்கக்கூடியவர். ரெண்டாவது, இந்த தனஸ்தானத்தில் வந்து கேது எக்காரணத்தை கொண்டு இருக்கவே கூடாது. இருந்தாச்சுன்னா வந்து ஒரு பாடுபடுத்தி எடுத்து ஒரு நடைமுறையான ஆன்மீகத்திற்கு வந்த பிறகுதான் ரெண்டாம் இடத்துலையோ பத்தாம் இடத்துலையோ ஒரு மனிதனுக்கு கேது இருந்து விட்டால் அவன் அந்த மனிதன் ஆன்மீகம் சார்ந்த ஒரு தெய்வத்தை பிடித்து பிடித்து அந்த வழிபாட்டை வந்து நித்திய வழிமுறையாக கடைப்பிடித்து வந்தான் என்று சொன்னால்தான் கேது சந்தோஷப்படுவார். இல்லைன்னா இலகுவாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சக்ஸஸ் கொடுக்க மாட்டார். இப்போ நீங்கள் பொதுவாக இந்த ரெண்டில் கேது இருக்கிறவங்களாம் பாருங்கள், இளமையில் வந்து பெரிய போராளியாக இருப்பாங்க. இளமையில் வந்து பணத்திற்காக வந்து பெரிய கஷ்டங்கள் பட்டிருப்பாங்க. அதை சொல்லி மாளாது அப்படிம்பாங்க. ஆனால் ஓரளவு நாற்பது வயசுக்கு மேலே வரும்போது இவர்களுக்கு ஒரு பக்குவம் வரும். பக்குவம் வரும். இவர்களும் தேடி தேடி அலைஞ்சு வந்து என்ன சொன்னால் கொஞ்சம் ஆன்மீகத்துக்கு வந்துடுவாங்க. ஒரு கோவிலுக்கு மாதம் எங்கேயாவது போகிறது, இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை எங்கேயாச்சும் போகிறது, இல்லைன்னா வருஷம் ஒரு தடவை திருப்பதியில் போய் மொட்டை போடுறது, இல்லைன்னா பழனிக்கு போகிறது, எங்கேயோ ஒரு விஷயத்துக்கு போகும்போது என்ன செய்வார்னு அந்த கேது அப்படியே லேசாக, ஏன்னா அவருடைய காரகத்துவமாகிய ஆன்மீகம் சார்ந்த விஷயத்திற்கு இந்த ஜாதகர் வந்த பிறகு அவர் எதை தடுத்து கொண்டிருந்தாரோ அந்த தடுதலைக்கு ஈக்குவலாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு பெரிய யோகத்தை கண்டிப்பாக கொடுப்பார். கொடுக்க மாட்டேன்லாம் சொல்ல மாட்டார், கொடுப்பார். அதாவது நம்ம எல்லாரும் கேது கெடுப்பார் கெடுப்பார் கெடுப்பார்னு சொல்லிகிட்டு இருக்கோம். கேது கெடுப்பார். கெடுப்பது எதை எதற்காக என்று சொன்னால் உங்களிடம் இருக்கின்ற அறிவு கண்ணை திறப்பதற்காகத்தான் அவர் கெடுப்பார். நீ ஆன்மீகத்துக்கு வா, ஞானத்தை வந்து தெரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில் வந்து எந்த ஒரு நிலையை வந்து நீ அடைய வேண்டும் என்று சொன்னாலும் மந்திரம் என்று சொல்லக்கூடிய ஸ்டெப்பை போடு, ஆன்மீகம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒழுக்க நடைமுறையை வந்து நீ கடைப்பிடி. ஆன்மீகத்தில் போய் வந்து அங்கே இருக்கிற தெய்வங்களுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து ஒன்னால் முடிஞ்ச அதோடைய நித்திய கர்மாக்களை செயல்படுத்துறதுக்கு ஒன்னால் முடிஞ்ச உதவியை செய்ய. அங்கே இருக்கிற பூசாரிகளுக்கு வந்து காசு கொடு. அங்கே இருக்கிற ஆண்டிகளுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீ அவனுக்கு பீடி குடிக்கிறதுக்குனாலும் வந்து ஒரு பத்து ரூபாயை கொடு. இத்தனை கேதுவுடைய காரத்துவம், கேதுவுடைய காரத்துவம். இந்த காரத்துவத்தை வந்து நீங்கள் எப்போ கையில் எடுக்கிறீர்களோ அப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த ரெண்டாம் இடத்தோடும் பதினோராம் இடத்தோடும் கேது சம்பந்தப்பட்ட தோஷம் உங்களுக்கு வந்து விலகும், உறுதியாக விலகும். சரி, இந்த ரெண்டு பதினொன்று கூடையவர்களை ஆக்டிவேஷன் பண்ணணும். எப்படி ஆக்டிவேஷன் பண்ணுறது? எல்லா மனிதனுக்கும் தெரியாத ஒரு விஷயம் அதுதான். அதாவது நம்மளுடைய லக்கண புள்ளின்னு ஒன்று இருக்கும். லக்கண புள்ளி ஒம்பது புள்ளியில் ஒரு புள்ளி வந்து என்ன சொன்னான்னா நம்மளுடைய லக்கண புள்ளி. இப்போ ஒருத்தர் வந்து என்ன சொன்னான்னா வந்து துலா லக்கணம் அப்படின்னு வைங்க. அவருடைய லக்கண புள்ளி விசாக நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருந்தால் அவருடைய லக்கண புள்ளி வந்து விசாக நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் போய் உட்கார்ந்துருக்கு. அப்போ இவருடைய தனஸ்தானாதிபதியுடைய புள்ளி எங்கே போய் உட்கார்ந்துருக்குன்னா விருச்சிகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு அந்த ஒன்பதாவது புள்ளி தான். விருச்சிகத்தில் அந்த ஒன்பதாவது புள்ளியாகிய கேட்டை நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் தான் வந்து உட்கார்ந்துருக்கும். கேட்டை நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் போய் உட்காந்துருக்கும். அப்போ பதினொன்றுக்குடையவர் என்று சொல்லக்கூடிய பதினோராவது புள்ளி எங்கே உங்க உட்கார்ந்துருக்கும் அப்படின்னா துலாலக்கணத்திற்கு பதினொன்றுக்குடையவன் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த பதினோராவது புள்ளி உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் உட்காந்துருக்கும். அப்போ இதை வச்சு என்ன செய்யுது? இதுக்குள்ளே தான் ரகசியமே இருக்குது, இதுக்குள்ளே தான் விஷயம் இருக்குது. அப்போ உங்களுடைய லக்கண புள்ளி ஒம்பது பாதத்தில் எந்த புள்ளியில் உட்கார்ந்திருக்கிறதோ அதே ரெண்டாவது கட்டத்தில் வந்து உங்களுக்கு இங்கே எத்தனாவது புள்ளின்னு எண்ணணும். இப்போ துலாத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து விசாக நட்சத்திரம் மூணாம் பாதம் என்பது எப்படி மூணாம் பாதம்னு நீங்கள் சொல்லிடுவீங்க. அது அந்த பா அந்த லக்கணத்திற்கு கடைசி பாதம், ஒன்பதாவது பாதம். அதாவது சித்திரை நட்சத்திரங்கள் ரெண்டு பாதம், அதற்கடுத்து என்ன சுவாதி நட்சத்திரங்கள் நாலு பாதம், ஆறாச்சா. அதுக்கடுத்து விசாக நட்சத்திரம் ஒன்று, விசாக நட்சத்திரம் ரெண்டு, விசாக நட்சத்திரம் மூணு. இப்படி தான் கண்டுபிடிக்கணும். நீங்கள் விசாக நட்சத்திரம் மூணுங்கும் போது அம்சத்தில் போய் இதில் போய் வந்து என்ன சொன்ன ரெண்டாவது கட்டத்தில் நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற சந்தேகமே வரக்கூடாது. அங்கேருந்து வந்து அந்த கட்டத்தில் வந்து எத்தனாவது பாதத்தில் உட்கார்ந்திருக்கிறது.
லக்கணம் எந்த பாதத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ அதை வந்து அந்த கட்டத்தில் ஆரம்பிக்கிற முதல் பாதத்திலிருந்து எண்ணணும். அதே மாதிரி ரெண்டாவது கட்டத்தில் எத்தனை பாதம் கரெக்டாக எண்ணீங்கன்னா அந்த பாதம்தான் ரெண்டாவது தனஸ்தானாதிபதி நின்ற புள்ளி. அதுதான் அந்த புள்ளிக்கு தான் மரியாதை ஜாஸ்தி. அந்த புள்ளிக்கு தான் மரியாதை ஜாஸ்தி அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த புள்ளி என்ன செய்யணும்னா ஆக்டிவேஷன் பண்ணணும். அந்த ரெண்டு பதினொன்னை வந்து எவன் ஒருவன் ஆக்டிவேஷன் பண்ண தெரிந்து விட்டானோ அவனுக்கு என்ன கிடைக்கும்? வருமானத்தை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. வருமானத்தை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த வருமானத்தை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா வந்து இப்போ உதாரண ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னான்னா துலாம் லக்கணம், உயிர் லக்கணம் வந்து என்ன சொன்னான்னா வந்து விசாக நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் உட்கார்ந்துருக்குது. அப்போ இவருடைய தனஸ்தானத்தை வலிமைப்படுத்த வேண்டும் அப்படின்னா ரெண்டாவது கட்டமாகிய விருச்சிகத்தில் இருக்கின்ற அந்த கேட்டை நட்சத்திரம் நாலாம் பாதத்திற்கு நாலாம் பாதம் இருக்கு இல்லையா, அந்த நாலாம் பாதத்திற்குண்டான மிருகம் எது? அந்த நாலாம் பாதத்துக்குண்டான மிருகம் வந்து ஆண்மான். இந்த ஆண்மானை அந்த மனிதன் தன்னுடைய பார்வையில் படும்படி இந்த சீனா களிமண்ணில் செய்கிறாங்க இல்லையா, அதை ஜோடியான ஆண்மான்களை வாங்கி இவருடைய அலுவலகத்தில் நீங்கள் வை வைத்தீர்கள் என்று சொன்னால், அல்லது ஏ ஃபோர் சைஸில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த ஆண்மான் ஒரு பக்கம் ரெண்டு மான்கள் மேய்ந்து கொண்டிருக்கின்ற மாதிரி அது ஆண்மானாக தான் இருக்கணும், பெண்மான் வந்துடக்கூடாது. அதே சமயத்தில் இன்னொரு பகுதி ஏ ஃபோர் சைஸில் பேர்வாதி பகுதியில் வந்து என்ன சொல்கிறான்னா ஆண்மானும் ரெண்டு ஆண்மான் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி, இன்னொரு பகுதியில் பேர்வாதியில் பதினோராவது புள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்குண்டான புள்ளி சிம்ம ராசியில் சிம்ம லக்கணத்தில் வந்து உத்தர நட்சத்திரத்தில் போய் வந்து உட்கார்ந்துருக்கும். அப்போ அந்த பதினோராவது புள்ளிக்குண்டான அந்த உத்தர நட்சத்திரத்திற்குண்டான விருட்சம், அந்த விருட்சம் என்னது அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த செவ்வரளி பூ, செவ்வரளி பூ மரம், அதை படமாக போட்டுக்கொள்ள வேண்டும். அல்லது உத்தர நட்சத்திரத்தோடைய இன்னொரு சிம்பல் என்னென்னா காளமாடு, ஜல்லிக்கட்டு காளை அல்லது காளமாடு. இந்த ரெண்டு படத்தையும் ஒரு ஏ ஃபோர் சைஸில் ஒரு பக்கம் ரெண்டு கூடையவன் நின்ற புள்ளிக்குண்டான விருட்சமோ அல்லது என்ன சொன்னான்னா வந்து அந்த விலங்கு, இன்னொரு பக்கத்தில் விருட்சம் அல்லது விலங்கு, இந்த ரெண்டையும் வந்து ரெண்டு பதினொன்னை நம்ம சின்ன சைஸில் கூட சின்ன சைஸில் கூட போட்டு நம்ம பாக்கெட்டில் வைத்து கொள்ளலாம், நம்முடைய பர்ஸில் வைத்து கொள்ளலாம். வச்சுக்கிட்டு இதுதான் ஆக்டிவேஷன், இதுதான் ஆக்டிவேஷன். அப்போ ரெண்டு பதினொன்னே ஒரு மனிதன் டெய்லி ஆக்டிவேஷன் பண்ணுறது என்னது? அந்த விருட்சம் அல்லது மிருகம். இந்த பக்கம் அந்த விருட்சம் அல்லது மிருகத்தை வந்து நீங்கள் ஆக்டிவேஷன், ஆக்டிவேஷன் மீன்ஸ் என்ன சொல்கிறான்னா, அதுக்குண்டான சார்ந்த கிரகம் என்ன ஆதிபத்தியத்தில் இருந்தாலும் சரிதான், அது ஏடகூடமாக இருக்க போய் தானே இத்தனை தேடுதல் நம்ம தேட வேண்டியது இருக்குது. அதான் என்ன சொன்னாங்கன்னா, பானை ஓட்டப்பானையாக இருந்தால் தான் அடைக்கிறதுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம தேடிக்கிட்டு இருக்கணும். ஓட்டப்பானை இல்லைன்னா வந்து யாரும் நம்ம வந்து வருத்தப்பட வேண்டியதில்லை, அது வந்துட்டு தான் இருக்கும். அப்போ இதுதான் ஒரு மனிதனுடைய ரெண்டு பதினொன்னை நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணும்போது உங்களுடைய பணப்பற்றாக்குறை வந்து கண்டிப்பாக தீர்க்கப்படும். இதை எப்பயுமே உங்கள் பார்வையில் படும்படி ரெண்டு பதினொன்னை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அலுவலகம், ஜோதிட அலுவலகம் நடத்துகிறீர்களா அல்லது வந்து என்ன சார் எனக்கு பணம் நல்லா வேணும் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்கள் வீட்டோடைய பெட்ரூமில் கூட வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் எந்திரிச்சு போகும்போது என்ன சார் அந்த ரெண்டு பதினொன்று கூடையவனை வந்து என்ன சார் உங்களுடைய லக்கண ரீதியாக அந்த ரெண்டு பதினொன்று கூடையவன் என்ன சிம்பல், விலங்கு அல்லது என்ன சொல்கிறான்னா வந்து விருட்சம், இந்த ரெண்டுமே வந்து நூறு பர்சன்ட் ஆக்டிவேஷன் ஆகும். அந்த ஆக்டிவேஷன் ஆவதை வந்து நாம் ரெகுலராக வந்து என்ன சார் பார்க்க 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 பார்த்தாலே பணம் கொடுக்கும். ரெண்டாவது லக்கண புள்ளி, ரெண்டாம் ரெண்டாவது லக்கண புள்ளி உட்கார்ந்த இடம் உட்கார்ந்த இடம். இதை எல்லா மனிதனும் வந்து ஆண்டி முதல் அரசன் முதல் வச்சுக்கலாம். இது யாருக்கும் வந்து என்ன சொன்னால் எனக்கு உண்டானது உனக்கு உண்டானது. உங்களுடைய லக்கண புள்ளி எந்த இடத்துல இருக்கிறது? ரெண்டாவது கட்டத்தில் உள்ள லக்கண புள்ளி அதே எண்ணிக்கையில் கரெக்டாக எண்ணணும். நீங்கள் என்ன செஞ்சிருவீங்கன்னா வந்து என்ன சொன்னா வந்து இந்த ஆம்பளை லக்கணத்துக்கு ஆம்பளை லக்கணம் போடுறது, பொம்பளை லக்கணத்துக்கு பொம்பளை லக்கணம் போடுறது அப்படிங்கிற ஒரு முறையை வந்து நீங்கள் கற்றுக்கொண்டால்தான். நான் இப்படி தான் போடுவேன், அது அப்படி தான் இருக்கும் அப்படின்னா அதெல்லாம் ஜோதிடமெல்லாம் வே பப்பெல்லாம் இங்கே வேகாது. நம்ம என்ன வேணாலும் என்ன சொல்கிறான்னா எப்படி வேணாலும் வந்து நீங்கள் என்ன நடவடிக்கையில் என்ன அகம்பாதத்தில் கூட நீங்கள் இருங்க, காலச்சக்கரம் என்பது ஆண்டிக்கும் அரசனுக்கும் ஒன்று தான். மூச்சு வந்து என்ன சார் ரெண்டு பக்கத்தில் கூட தான், இதில் தான் ரெண்டில் ஏதாவது ஒன்றில் தான் ஓடும். இல்லை நான் ஓடாமல் வந்து கண்ணு வழியாக மூச்சு விட்டுருவேன் நிறையா பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கத்துக்குட்டிகளாக, கத்துக்குட்டிகள்.
தத்துக்குட்டிகள் அவசரப்படுறான், எல்லாத்துக்கும் அவசரம். எதுக்கு அவசரம்? அவசரப்பட்டால் ஜோதிடம் வேலை செய்யாது. அவசரத்தால் தான் வந்து என்ன சொன்னால் அறிவை இழந்து விடுவோம். அப்போ பொறுமையாக இருக்கணும். அந்த பொறுமையாக இருந்து இந்த மாதிரியெல்லாம் இந்த ரெண்டு பதினொன்று கூடையவனை ஆக்டிவேஷன் எந்த ஒரு மனிதன் பண்ண தெரிஞ்சானோ அவனுக்கு வாழ்க்கையில் பண கஷ்டம் வராது. அதுக்கடுத்து உங்களுடைய ரெண்டாவது நட்சத்திரம் இருக்கு இல்லையா, இதை இப்படி வேணாலும் எடுத்துக்கிடுங்க. உங்களுடைய லக்கண புள்ளிக்கு ரெண்டாவது நட்சத்திரம், உங்களுடைய லக்கண புள்ளி என்னவோ, லக்கண புள்ளி எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்குதோ அந்த நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம், உங்களுடைய ராசிக்கு ரெண்டாவது நட்சத்திரம். இது என்ன செய்யணும்னா உங்களுடைய லக்கணத்திற்கு ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டில் உட்கார்ந்துருந்தா உங்களுக்கு இந்த ரெண்டு பேருமே மத்தளம் அடித்த மாதிரி பணம் கொடுப்பாங்க. ஏன்னா இவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து எப்பயுமே வந்து நம்ம லக்கண புள்ளிக்கு ரெண்டாவது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா வந்து நம்ம யாருமே கவனிக்கிறதே கிடையாது. நம்மளுடைய ராசிக்கு ரெண்டாவது நட்சத்திரத்தையுமே வந்து என்ன சொன்னான்னா எப்பயுமே கவனிச்சுட்டு வந்து தாராபலன் பார்த்துட்டு கிட இருக்கிறது வந்து அது ஜென்ரலாக சொல்லிட்டு போயிட்டாங்க. அது ஜென்ரலாக சொல்லும்போது நம்மளுக்கு என்ன புத்தி வரணும், அக்கான்னா யார், அவளும் பொம்பளை தான், தங்கச்சி அவளும் பொம்பளை தான் அப்படிங்கிறது நினைக்கிறது கிடையாது. அது வேறு மாதிரி நினைக்கிறதுனால தான் நமக்கு இந்த பிரச்சனை. அதனால் வந்து என்ன சொல்லணும், உங்களுடைய ரெண்டாவது நட்சத்திரம், உங்களுடைய லக்கண புள்ளிக்கு ரெண்டாவது நட்சத்திரம் உங்களுடைய லக்கணத்திற்கு ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்தில் உட்கார்ந்திருந்தால் நீங்கள் கண்டிப்பாக பணத்துக்கு கஷ்டமே படமாட்டீங்க. இது இப்படியெல்லாம் இருக்குதா அப்படிங்க தெரிஞ்சுக்கிடுச்சுன்னா அதை வந்து என்ன சொன்னேன், இப்போ ஒரு மனிதன் வந்து நான் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஒரு மனிதனை பார்த்து என்ன சொல்கிறான்னா, இவர் நல்லவர் இல்லைன்னு எவனாச்சும் சொல்லி வச்சுருப்பான். உண்மையாகவே வந்து என்ன சொன்ன, இவர் எப்படி அப்படின்னா, ஐயோ அந்த ஆள்கிட்டலாம் பேச முடியாதப்பா அப்படின்னு இவன் சொல்லி வச்சுருவான். இவனுக்கு பார்க்குற நேரமெல்லாம் என்ன செய்வான் தெரியுமா, அவன் சொன்னதான் ஞாபகம் வரும். இவன் நேரடியாக போய் வணக்கம் ஐயா, என்னையா எனக்கு இந்த மாதிரி ஐயா பிரச்சனையா, இந்த மாதிரி அவங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறேன்னா வந்து என்ன சொன்ன, உனக்கும் அவருக்கு வந்து ஒரு க ஒரு பஞ்சபூத சக்தியில் ஏதாவது ஒரு தொடர்பு இருக்கலாம். அவனுக்கு வந்து ஏதோ ஒரு தொடர்பு கொள்ள முடியாத ஒரு நிலை, அந்த ஆளுக்கு வந்து என்ன சொன்ன, இந்த ஆளுக்கு வந்து என்ன சொன்ன ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாததை அவனுக்கு இல்லாத உனக்கு உங்களுக்கு போட்டு கொடுத்துருவான். அவனுக்கு இல்லாத வந்து உங்களுக்கு போட்டு கொடுக்கும்போது நீங்கள் என்ன நினச்சிட்டு இருப்பீங்க, யாராவது ஒருத்தர் வந்து இந்த அஞ்சாம் படை வியாபாரம் பார்த்துட்டான்னா அதவே நீங்கள் நினச்சிட்டு இருக்கக்கூடாது. அப்போ நம்ம எப்பயுமே வந்து என்ன சொல்கிறோன்னா, நம்மளுடைய ரெண்டு ரெண்டு குடைய ரெண்டு குடைய ரெண்டாவது புள்ளியும் பதினோராவது புள்ளியும் நமக்கு தனத்தை கொடுக்கக்கூடியது. அதை ஆக்டிவேஷன் செய்ய செய்கிற முறையை சொல்லியாச்சு. இந்த கிரகங்கள் நம்மளுடைய லக்கணத்துக்கு ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டில் இருந்தால் பண வருவாய் நன்றாக இருக்கும். அதே மாதிரி பதினொன்று குடைய பதினொன்று குடையவன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் வந்து அவர் பதினோராம் இடத்திலிருந்து ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்றில் இருந்தால் அவர் லாபத்தை கொடுத்து கொண்டே இருப்பார். இப்படி இருக்கிறதா என்பதை பார்க்கணும். அப்படி இருந்தால் இந்த கிரகம்தான் நமக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியது. இது நல்லா இருக்குங்கிறத நீங்கள் வந்து இன்ஸ் இன்ஸ்பிரேஷன் பண்ணி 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 அதை ஆக்டிவேஷன், அதாவது வந்து ஒரு கிரகத்தை ஆக்டிவேஷன் பண்ணுவதை வந்து என்ன சொன்னேன், எனக்கு நான் நல்லா இல்லை, எனக்கு இந்த சில பேர் என்ன சொல்கிறாங்க, கால் வலி கொஞ்சம் நடங்க அப்படின்னா ரொம்ப வலிக்கும்ல அப்படின்னு உட்காந்துருப்போம். அது அப்படி கிடையாது. முதலில் வந்து என்ன சொல்ல, எல்லாருமே இப்போ சேரில் உட்காந்துருக்கோம், கொஞ்ச நேரம் ஜமனம் போட்டு உட்காந்துன்னு உழையும். அதை ரெகுலராக நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் நாள் நம்ம சமணம் போட்டு உட்காரணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு வந்து விட்டது என்ன சார், அந்த அந்த உடம்பு என்ன செய்யும்னா, இந்த ஆள் பத்து நிமிஷம் சமணம் போட்டு உட்காருவான், அந்நேரம் வலிக்கக்கூடாது அப்படின்னு அது வலிக்காது. நம்ம எண்ணங்களை வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆஃப் வியூகத்தில் நல்ல எண்ணங்களாக இருக்கணும். யாராவது என்ன சொல்கிறான்னா ஒரு கிரகம் எப்படி ஆக்டிவேஷன் ஆகும்னா அதை நேசிக்கணும். நீங்கள் எல்லா கிரகத்தையும் நேசிங்க, அது உங்களை நேசிக்கும். நீங்கள் எல்லா கிரகத்தையும் வந்து ஆறு எட்டு பன்னெண்டு ஆறு எட்டு பன்னெண்டு ஆறு எட்டு பன்னெண்டு ஆறு எட்டு பன்னெண்டு எனக்கு அவயோகி எனக்கு அவயோகி எனக்கு அவயோகி எனக்கு அவயோகி எனக்கு அவயோகி எனக்கு நீச்சம் இப்படியே நினச்சிட்டு இருக்காங்க. இந்த படித்தவங்க பூரா என்னத்துக்கு தாய் இப்படி தாய் இருக்காங்கன்னு தெரியல. அதனால தான் என்ன சொல்கிறான்னா, எனக்கெல்லாம் வந்து நட்சத்திர நாயகனே அவயோகி, ஏழு குடையவன் அவயோகி. என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க ஐயா? நட்சத்திர நாயகன் எனக்கு அவயோகி. நட்சத்திர நாயகியாக வரும்போது ஏழு குடையவன் அவயோகியாக வந்துடுது. வாயில் இருக்கிற கிரகம் வந்து என்ன சொன்னா வந்து அந்த ஏழு குடை அவயோகி வாயில் இருக்குது. நீங்கள் வாயில் இருக்கிற கிரகம் அவயோகி, ஏழு குடையவன் அவயோகி. அப்போ ரெண்டாம் இடம் நல்லா இருக்காது, அவயோகி அங்கே உட்காந்துட்டார்ல, அப்போ ஏழு குடையாக வரல, பொண்டாட்டி நல்லா இருக்க மாட்டா. இப்படியே இவங்க கதை கட்டி விட்டுட்டானுங்க. அவயோகி என்பது எதற்கு என்பதை முதல்ல புரிஞ்சுக்கிடுங்க. யோகிக்குத்தான் அவயோகி. நமக்கு யோகி யாரோ அவருக்கு தான் அவர் அவயோகம் செய்ய முடியும். எல்லாத்துக்கும் அவர் அவயோகம் சொன்ன வந்து நான் கல்யாணம் முடிச்சு மூணு பிள்ளை இருக்குது, எப்படி? சரி அவயோகியா வந்து ஏழு குடையவன் வந்துட்டா அப்படிங்கிறக்கா பிரிஞ்சு போயிருக்க, என்னை விட்டு அந்த அம்மா பிரிஞ்சே போகல, ஏன்னா அது பிரியாது. எப்படி? அப்போ நம்மளுடைய சிந்தனைகள் வந்து என்ன சொல்கிறான்னா அவயோகி அவயோகி. அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா முடக்கு ராசி. என்ன முடக்கு ராசி? முடக்கு ராசி எதற்கு? முடக்கு என்பது எதற்கு? அந்த பன்னெண்டு கட்டத்தையுமா அது முடக்கம்?
கிடையாது. முடக்கு ராசி என்ன ஆதிபத்தியமோ அந்த ஒரு கட்டம் மட்டும்தான், அந்த ஒரு கட்டம் மட்டும்தான் முடக்கு ராசி. ஒரு கட்டம் மட்டும்தான் முடக்கு ராசி. அந்த ஒரு கட்டத்தை தியாகம் பண்ணிருங்க, வேண்டாம், அவ்வளோதான். எனக்கு அஞ்சாம் பாவம் வந்து முடக்கு ராசி, நான் பூர்வீகத்தில் இல்லை, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். பூர்வீகத்துக்கு போ போகிறது வந்து ஏதாவது நல்லது உள்ளதுக்கு பத்து பத்திரிக்கை கொடுத்தா போவேன். ஒரு வீடு கிடக்குது, அமாவாசை அன்னைக்கு மட்டும் போயிட்டு வருவேன். அதிலே ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்க முடியும். அப்போ என்ன செய்யும்னா, அஞ்சாம் பாவம் என்பது புத்திரஸ்தானாதிபதி மட்டுமல்ல, பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி, நம்ம பிறந்து வளர்ந்த இடம். அப்போ பிள்ளை நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நான் பூர்வீகத்தில் போய் வந்து ஆசார ஓசாரமாக அந்த வீட்டுக்குள்ளே வந்து சோறு வைக்கி சாப்பிட்டு பொண்டாட்டியோட வந்து அங்கே உட்காந்துருந்தா தான் அது ஆக்டிவேஷன் ஆகும். நீங்கள் வந்து என்ன சொன்ன, ஒரு பொருளை ஆக்டிவேஷன் ஆக்கவில்லை என்று சொன்னால் அது வேலை செய்யாது. எப்படி செல்ஃபோனை ஆன் பண்ணாமல் எப்படி அது வேலை செய்யும்? சார்ஜ் போட்டால் தானே சார்ஜ் ஆகும். தூக்கி வச்சிருந்த செல்ஃபோன் நமக்கு ஆகாது, தூக்கி அதில் உள்ளே வச்சிரு போட்டு கிடக்கட்டும். ஆக யாருக்கும் தூக்கி தானமெல்லாம் பண்ண வேண்டாம். அப்போ எதிலுமே வந்து என்ன சொல்கிறேன்னா, நம்மளுடைய பாசிட்டிவான திங்கிங். அவயோகி என்பது யோகிக்குத்தான் அவன் அமைய அவயோகம் செய்ய முடியும். அவன் என்ன செஞ்சான் தெரியுமா? யோகி புதன், அவயோகி செவ்வாய். அவன் வந்து என்ன சொன்னான்னா, காலேஜ் வாசலை ஏற விடலை, அவ்வளோதான். காலேஜ் ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது, காலேஜ் படிக்க விடலை, பன்னெண்டா போட நிறுத்த வச்சுட்டேன். யோகிக்கு அவயோகம் பண்ணுவது அந்த கல்வியை மட்டும்தான் அவன் ஒரு டிகிரி பின்னாடி போட முடியாத ஒரு லெவலுக்கு அவன் பண்ணினான். அந்த யோகத்து புதனுக்குண்டா புதன் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானாதிபதியை அனுபவிக்க அந்த அனுபவிக்கக்கூடாது அப்படின்னா அவயோகி அந்த செவ்வாய் வந்து அதை மட்டும்தான் பண்ணணும். தாய் மாமன் கிடையாது. மாமா என்ற உறவு முறைகளை பூரா வந்து என்ன சொன்னேன்னா, மாமனார் வீட்லேயே போய் சாப்பிடவே இல்லை, ரொம்ப நாள் சாப்பிடவே இல்லை. மாமா என்ற உறவு முறைகள் எந்த ரூபத்திலையும் வந்து உறவுக்கு வரவே இல்லை. அதை மட்டும்தான் அந்த யோகியை மட்டும்தான் அவன் என்ன செய்வான், அவனுக்கு வெட்டுவதற்கு உரிமை உண்டு. எல்லாத்தையும் ஏழை வெட்டிட்டான், ரெண்டை வெட்டிட்டான்னா வந்து நான் இன்றைக்கி ஒன்று சொல்கிறேன், என்னுடைய பேச்சால் தான் நான் இன்றைக்கி வரைக்கும் பெரிய யோகசாலியானேன். ரெண்டு அவயோகி ரெண்டில் தான் உட்காந்துருக்காரு.
அவருடைய ஆதிபத்தியம் புதனை மட்டும்தான் அவயோகியாக ஆக்க வேண்டும் என்பது விதி. புதனை மட்டும்தான். அதனால தான் அவர் இளம கல்வியை கெடுத்தார். அப்போ எப்பயுமே ஒன்று நினச்சிடுங்க, அவர் எல்லா இடத்துலையும் கெடுப்பதற்கு அவருக்கு அந்த உரிமை வந்து வராது. எனக்கு ஆயுதம் இருக்குது அப்படிங்கிறதுனால எல்லாருக்கும் சாபம் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் விதியெல்லாம் கிடையாது. அதனால் இதுதான் உண்மை. உங்களுடைய ரெண்டு பதினொன்று கூடையவரை நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணுவதற்கும் உங்களுடைய உங்களுக்கு நல்லா இருக்காரான்னு பார்க்கறதுக்கு உங்களுடைய ரெண்டு பதினொன்றுக்கு ரெண்டு கூடையவர் ரெண்டாம் இடத்திலிருந்து ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்றில் இருக்கணும். பதினொன்று கூடையவர் அவர் ஸ்தானமாகிய லாபஸ்தானத்திலிருந்து ஒன்று மூணு அஞ்சு ஏழு அவருடைய கட்டத்தை ஒன்றாக்கி ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்றில் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். ஏன்னா பஞ்சபூத சக்திகள் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், ஒரு பூதம் எந்த பூத அமைப்பை பெற்றதோ அந்த பூதத்தோடைய உறவு வீட்டில் போய் உட்காரணும். காற்று காற்று வீட்டில் போய் உட்காரணும், அல்லது நெருப்பு வீட்டில் போய் உட்காரணும். அது ஓகே ஆயிரும். ஜலம் ஜல வீட்டில் போய் உட்காரணும், அல்லது மண் வீட்டில் போய் உட்காரணும். இதை தவிர மாற்றி உட்கார்ந்தா அந்த கிரகத்தால் நமக்கு பிரயோஜனம் இல்லை. அதை யாராலையும் நீங்கள் மாற்றவே முடியாது. சரி, அப்போ இதுக்கு இந்த மாதிரி எங்களுக்கு மாறி உட்காந்துருச்சே, என்ன தீர்வு? மாறி உட்காந்துருச்சு, நாங்கள் போராடுறோம் அப்படிங்கிறவங்களுக்கு என்ன தீர்வு அப்படின்னா, அதற்கு தீர்வு தான் உங்களுடைய லக்கண புள்ளிக்கு ரெண்டாவது கட்டத்தில் உள்ள லக்கண புள்ளி விழுகும் இல்லையா, அந்த புள்ளி அந்த புள்ளி வந்து என்ன சொன்னால் ஸ்டாண்டர்டு. அதை யாரும் மாற்ற முடியாது. இவங்க இங்கிட்டு மாறி உட்காந்துட்டாங்க, அங்கே மாறி உட்காந்துட்டாங்க, அங்கேருந்து இங்கே சுற்றி வந்து திரும்ப போயிட்டே இருப்பாங்க. ஆனால் உட்காந்தாட உட்காந்தாடு தான். ஆனால் ரெண்டாவது லக்கண புள்ளி இருக்கு இல்லையா, அந்த ரெண்டாவது லக்கண புள்ளியும் பதினோராவது லக்கண புள்ளியும் எந்த காலத்திலும் உங்களுக்கு நன்மை செய்வதற்காக படைக்கப்பட்டது தான். அதை ஆக்டிவேஷன் பண்ணுங்க. உங்களுடைய ரெண்டாவது கட்டத்துக்குண்டான அந்த நாயகன் எங்கே போய் உட்கார்ந்தாலும் சரி, நல்லா உட்காந்துருந்தா தான் நம்ம வந்து தேட மாட்டோம்ல, அதை பற்றி கவலை இல்லை. நல்லா உட்காந்துருந்தா ஓகே. நல்லா இல்லாதவங்க ரெண்டாவது கட்டத்திற்குண்டான புள்ளி முதல் கட்டத்தில் ஆறாவது ஆறாவது பாதத்தில் உட்கார்ந்திருந்தால் ரெண்டாவது கட்டத்தில் ஆறாவது பாதம் எதுன்னு பாருங்கள், அவ்வளோதான், வேற ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. அதே மாதிரி பதினோராவது கட்டத்தில் ஆறாவது பாதம் எதுன்னு பாருங்கள். அந்த பாவத்திற்குண்டான விருட்சம் அல்லது என்ன சொன்ன மிருகத்தை வந்து என்ன சொன்ன ஒரு பக்கத்தில் ரெண்டு குடையவனுடைய மிருகத்தையும் ஒரு பக்கம் பதினொன்று குடையவனுடைய மிருகத்தையும் அல்லது ரெண்டு குடையவனுடைய விருட்சத்தையும் அல்லது பதினொன்று குடையவனுடைய விருட்சத்தையும் உங்களுடைய பார்வையில் படும்படி ஏ ஃபோர் சைஸில் போட்டு போட்டு பார்த்து கொண்டே இருங்கள். கண்டிப்பாக நீங்களும் என்ன சொல்கிறான்னா தனஸ்தானத்தை வெற்றி கொள்ளுவதற்குண்டான அன்றன்றாடு நல்ல ஜீவனமும் நல்ல ஒரு ஆதிபத்தியமும் மைனஸ் இல்லாத ஒரு வாழ்க்கையும் இலகுவாக கிடைப்பதற்கு இந்த ரெண்டு பதினொன்றுக்குடைய புள்ளிகளை இயக்கினீர்கள் என்று சொன்னால் எல்லாரையும் மாதிரி நீங்களும் வெற்றியாளர்கள் தான் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.